வணக்கம் உறவுகளே, Laxsh Vlog மூலம் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. உறவுகள், என்னோட வீடியோவை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா வீடியோவை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணி பாருங்கள். உறவுகளே, இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா திண்டுக்கல் நாகல் நகர் பெரிய தெரு காளியம்மன் கோவில் திருவிழா ரெண்டாவது நாள் நிகழ்வு தாங்க பார்க்க போகிறீங்க. ரொம்பவே முதற்கடவுள் விநாயகருக்கு ஒரு சிறப்பு பூஜை பண்ணிட்டு ரெண்டாவது நாள் நிகழ்வு ரொம்பவே சிறப்பாக ரொம்ப அன்னதானத்தோட ரொம்பவே நல்லா நடந்ததுங்க. இளைஞர் அணி சார்பாக பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே சிறப்பாக பண்ணியிருந்தாங்கங்க. அன்னதானம்லாம் வேறு லெவலில் இருந்தது. மேலே வாத்தியங்களும் ரொம்பவே சிறப்பாக இருந்ததுங்க. சும்மா ஜே ஜே ஜேன்னு வேறு லெவலில் இளைஞர்கள் சிறப்பாக பண்ணியிருந்தாங்க அவங்களோட மண்டகப்படியை. பாருங்கள் நீங்களே மேலே வாத்தியங்கள்லாம் எந்த அளவுக்கு இருக்குன்னு. அதே மாதிரி அடுத்து விநாயகருக்கு பூஜை பண்ணிவிட்டு அம்பாளுக்கு பூஜை பண்ணுறதுக்காக எல்லாம் ரெடி ஆகிட்டுருக்குறாங்கங்க. இவங்க நேற்று நகர்வலம் வந்த அம்மன் எவ்வளோ அழகாக எவ்வளோ சிறப்பாக இருக்காங்க பாருங்கள். பார்ப்பதற்கே காண கண்கோடி வேணும். கருவறை அம்மனுக்கு சிறப்பு பூஜை நடந்துகிட்ருக்குதுங்க. தீப தூப நெய் ஆராதனை காமிச்சிட்ருக்குறாங்க. அலங்காரம் பார்த்திங்கன்னா உண்மைக்குமே அலங்காரம் பண்ணவங்களுக்கு பெரிய பாராட்டுங்க. அவ்வளோ அழகாக அம்பாள் வந்து கால் மேலே கால் போட்டு ரொம்பவே கம்பீரமாக சிறப்பாக ரொம்ப அழகாக அமர்ந்திருந்தாங்க. பார்க்குற உங்கள் எல்லாத்தோட வாழ்விலும் எல்லா நலன்களும் வளன்களும் தர Laxsh Vlog மூலம் நாங்கள் மனதார பிரார்த்திக்கிறோங்க. பாருங்கள் நீங்களே பார்ப்பதற்கு காண கண்கோடி வேணும். அவ்வளோ ஒரு அழகாக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. ஒரு வழியாக நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு நாங்களும் திருவிழாவில் கலந்துக்கிட்டது எங்களுக்கும் ரொம்பவே சந்தோஷங்க. ரொம்ப சிறப்பாக இருந்தது. அதே மாதிரி யார் அந்த மண்டகப்படிக்கு வந்து உதவியவங்க அவங்களுக்கெல்லாம் மாலை மரியாதையெல்லாம் செஞ்சிட்ருந்தாங்க. அதுவுமே ரொம்ப சிறப்பாக இருந்ததுங்க. ஊர் பொதுமக்கள் இளைஞர்கள்லாம் சேர்ந்து அந்த மண்டகப்படியை ரொம்பவே சீரும் சிறப்புமாக நடந்துகிட்ருந்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்ததுங்க. திருவிழாக்கு திண்டுக்கல் மேயரும் அவங்க குடும்பத்தோடு வந்து சிறப்பு விருந்தினராக கலந்துக்கிட்டு திருவிழாவை ரொம்ப சிறப்பித்தாங்க.
அன்னதானம் பார்த்தீங்கன்னா சும்மா வேறு லெவலில் ரெடி பண்ணியிருந்தாங்கங்க. 2 காய், அப்பளம், பாயசம் அப்படிங்கிற மாதிரி நிறையா இனிப்புக்கள்லாம் கொடுத்து ரொம்பவே சிறப்பாக அன்னதானம் நடந்துச்சுங்க. கூட்டத்தை பார்த்தாலே தெரியும் அவ்வளோ பேர்த்துக்கும் ரொம்பவே சீரும் சிறப்புமாக அன்னதானம் ரொம்ப நல்லா நடந்ததுங்க. அன்னதானத்தில் பொதுமக்கள்லாம் ரொம்ப சிறப்பாகவே பங்கெடுத்துக்கிட்டாங்க. ரொம்ப அமைதியாகவும் எந்தவித பிரச்சனைகளும் இல்லாமல் எந்த ஆர்ப்பாட்டமும் இல்லாமல் திருவிழா அவ்வளோ சிறப்பாக நடந்ததுங்க. நம்மளும் சிறப்பாக ஒரு அன்னதானத்தை சாப்பிட்டுட்டு, அது இங்கே இருக்கவங்கள கண்டிப்பாக சொல்லியே ஆகணுங்க. நம்ம சேனலில் வந்து ரொம்பவே சிறப்பாக நீங்கள் வீடியோ போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்குள்ளே உட்காந்துருக்க எல்லாருமே ரொம்ப எனக்கு என்கரேஜ் பண்ணாங்க. அவங்க எல்லாத்துக்கும் என்னோடய மனமார்ந்த வாழ்த்துக்களுங்க. அன்னதானம்லாம் முடிஞ்சிட்டு அன்றைக்கி நைட்டு கரகம் ஜோடிச்சு வீதி உலா பாருங்கள். சும்மா வான வேடிக்கையோட இளைஞர்கள் வந்து ரொம்ப சந்தோஷமாக அம்பாளை அழைச்சிட்டு வந்துட்டுருக்குறாங்க. ரெண்டாவது நாள் நிகழ்வு ரொம்பவே சிறப்பாக நடந்துகிட்ருக்குங்க. கரகம் ஏந்தி மக்கள் வந்து அம்பாளை ரொம்பவே, ஏன்னா வருஷம் ஃபுல்லாக அவங்க வந்து நம்மளே சந்தோஷமாக வச்சுருக்கிறாங்க. திருவிழா அன்னைக்கு அவங்கள நம்ம ரொம்ப சந்தோஷமாக வச்சு நம்ம இளைஞர்கள்லாம் ஆடி பாடி ரொம்பவே சிறப்பாக அம்பாளை அழைச்சிட்டு வந்துட்டுருக்குறாங்க. கரகம் ஜோடித்து எல்லா ஊர் ஊராக நகர்வலம் வந்துட்டுருக்குதுங்க. உறவுகள், என்னோடய வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா என்னோடய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி பாருங்கள். திருவிழா பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பாக ஜே ஜேன்னு ஆடி பாடி அழகாக ரெண்டாவது நாள் நிகழ்வு இனிதே நிறைவுற்றதுங்க. கரகமும் கோவிலுக்கு வந்துருச்சு. பார்ப்பதற்கே ரொம்பவே அழகாகவே இருந்ததுங்க. பார்க்குற உங்கள் எல்லா வாழ்விலும் எல்லா நலன்களும் வளன்களும் அந்த காளியம்மன் அருளால் நல்லதே நடக்கட்டுங்க. மகிழ்வித்து மகிழ்வோம். நன்றி.